மசாலாக்கள் இருக்கு இல்லையா, அதில் சேர்ற பூண்டா இருக்கட்டும், இஞ்சியாக இருக்கட்டும், வெந்தயமாக இருக்கட்டும், லவங்கப்பட்டையாக இருக்கட்டும், சீரகமாக இருக்கட்டும், அத்தனையும் மருத்துவ குணம். அது மேலே வைக்கிற ஸ்டார் அனைஸ் அப்படிம்பாங்க, நட்சத்திர வடிவில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அந்த ஸ்டார் அனைஸ் தான் வந்து டாமி ஃப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவிட் காலத்தில் முதலில் பயன்படுத்தலாம் என்று சொல்லி வந்த மருந்து அதுதான். பல வைரஸ்களுக்கு எதிரானது அந்த நட்சத்திர வடிவில் இருக்கிற அன்னாசி பூ அனைஸ் வந்து அவ்வளோ மருத்துவ குணம். பிரியாணியில் இருக்க பல விஷயம் நல்லது.
அன்னைக்கு இருந்த சங்க இலக்கியத்துல சொல்லியிருந்த எந்த உணவுகளையும் நாம வந்து இன்னைக்கு பயன்படுத்தல. சங்க இலக்கியத்துல அடிசல் பண்ணோம், கும்மாயம் பண்ணோம், பிட்டு அடையெல்லாம் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் இன்றைக்கு நம்ம பெரிய அளவுல நம்ம இன்னைக்கு பயன்படுத்தல. அந்த அடிசலும் கும்மாயமும் இன்றைக்கு வேறு வடிவத்தில் மாறுச்சு. இன்னைக்கு நம்ம பண்ற குழம்பு தான் அன்னைக்கு பண்ணியிருந்த அடிசல், இன்னைக்கு பண்ணக்கூடிய பருப்பு சோறு தான் அன்னைக்கு சாப்பிட்ட கும்மாயம். ஒவ்வொரு காலம் தொட்டு அந்த உணவுகள் மாறி மாறி வந்துச்சு. அன்றைக்கு நம்ம கிட்ட இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற மிளகா கிடையாது. மிளகா இல்லாம அன்னைக்கு முழுக்க நம்ம பயன்படுத்துறது மிளகு மட்டும்தான். காரம் என்றால் மிளகு. காய்கறி அப்படின்னு என்ன அர்த்தம்னா காய்களை மிளகோடு துவட்டி கொடுக்கறதுக்கு தான் காய்கறி. கறின்னா மிளகுன்னு அர்த்தம். காயையும் மிளகையும் சேர்த்து கொடுத்தாங்க.
ஆனால் இந்த சமயத்தில் அப்போதும் கூட ஒரு மூலிகையிலிருந்து இந்த வைரஸுக்கு எதிரான ஆற்றல் இருக்கா அப்படின்னு தேடுனாங்க. அந்த மூலிகையை இப்போ நம்ம எல்லாரும் டீயில் குடித்தோம், இங்கே வச்சு குடித்தோம். அருணாச்சல பிரதேசத்தில் அங்கே வந்து களை செடியாக வளரக்கூடிய விஷயம்தான் தக்கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னாசி பூ. அது வந்து களையாக அங்கே நிறைய கிடைச்சது. தக்கோலம் அன்னாசி பூனா நிறைய தெரியாது. பிரியாணியில் மேலே நட்சத்திரம் நட்சத்திரமாக போட்டிருப்போம் இல்லையா, அதுதான் தக்காளம், அதுதான் அன்னாசி பூ. ஆங்கில பெயர் ஸ்டார் அனைஸ், இலிசம் வீரம் அப்படிம்பாங்க அந்த பிளான்ட்டை. அந்த ஸ்டார் அனைஸை அவன் கலெக்ட் பண்ணிட்டு போகிறான். நமக்கு தெரியும், அருணாச்சல பிரதேசத்துலேருந்து சீனாவுக்கு வந்து தொடர்ச்சியாக பொருள்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதும் கடத்தப்படுவதும் காலகாலமாக நடந்துட்டு இருக்க விஷயம்னு தெரியும். அப்படி போய் டன் டன்னாக அன்னாசிப்பு போய் கொண்டே இருக்கிறது. அந்த ஸ்டார் அனைஸ்லேருந்து ஒரு கெமிக்கலை பிரிக்கிறாங்க. அந்த கெமிக்கலுக்கு பேர் ஷிகிமிக் ஆசிட். அந்த ஷிகிமிக் ஆசிடை பிரித்ததுக்கப்புறம் அந்த ஷிகிமிக் ஆசிட்லேருந்து எடுத்தது தான் அசமல்டாவீர் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல். அதுதான் டாமிஃப்ளூங்கிற டேப்லெட். ஒரு மாத்திரையோட விலை இன்னைக்கு நானூற்றம்பது ரூபா, ஒரு ஸ்ட்ரிப் வந்து நானூற்றம்பது ரூபா. ஆனால் நம்ம பிரியாணியில் வந்து நட்சத்திர வழியில் மேலே இருந்து தூக்கி தூக்கி போட்டுட்டு இது என்னன்னு தெரியாமல் நம்ம வச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்ம அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அவர் வார்த்தைக்கு வார்த்தை ஃபைட்டோகெமிக்கல் ஃபைட்டோகெமிக்கல் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? அத்தனை தாவரங்களையும் ஏகப்பட்ட இன்னும் அவிழ்க்கப்படாத.